ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Chinna Marumagal சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடு promo பார்க்கலாமாங்க. தமிழ் செல்வியுமே அங்கே ரொம்பவே சந்தோஷமாகவும் அங்கே பட்டாசு வச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழ் செல்வியை எதனா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போஸை யோசிச்சுக்கிட்டே அங்கேயே நின்றுட்டு இருக்காரு. நம்ம பேசாமல் அந்த பசா பட்டாசு பெட்டிக்குள்ளே நம்ம எப்படியாவது மத்தாப்பை கொளுத்தி போட்டோன்னா தமிழ் செல்விக்கு ஏதோ ஒன்று ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போஸுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த ஈஸ்வரிக்கிட்டேயும் சித்ராக்கிட்டையுமே சொல்கிறாங்க. போஸு, நீ சொன்னது கரெக்டாக இருக்குது போஸு, நீ இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணனா எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். நம்ம இந்த விஷயத்த போன வருஷமே பார்த்தீங்கன்னா யோசித்தோம் நம்ம, ஆனால் தமிழ் செல்வியை எதுவுமே பண்ண முடியல. ஆனால் இப்படி தமிழ் செல்வியே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு என்னால் இங்கே இருக்கவே முடியல, நான் உள்ளே போகிறேன், நீ என்ன பண்ணுறே பண்ணிக்க போஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே உள்ளே போயிடுறாங்க. இங்கே போஸுமே அங்கே மத்தாப்பு குச்சியை கொளுத்தி அந்த பாக்ஸ்குள்ளேயுமே போட்டுடுறாரு. போட்டுட்டு அவருக்கு என்னமே தெரியாத மாதிரி அங்கே போயிடுறாங்க. இங்கே கருப்பும் நடேசன், அங்கே தமிழ் செல்வி, தனம் எல்லாருமே பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் பட்டாசு வெடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே பட்டாசு பெட்டிக்குள்ளே அங்கே கொளுத்தி போட்டிருக்க மத்தாப்பை பார்க்காமலே இங்கே தமிழ் செல்வியும் வந்து பட்டாசு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. உடனே பட்டாசெல்லாம் வெடித்து அங்கே தமிழ் செல்வி மயக்கம் போட்டு கீழே விழுந்து உருண்டு வராங்க. அதை பார்த்தா கருப்புக்கு தனத்துக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா பதட்டமாக பயமாகவும் ஆயிடுது. எதனா ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு பட்டாசெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வெடிச்சுக்கிட்டே இருக்குது. இந்த சவுண்டு கேட்டதுமே சேதுவுமே உள்ளேருந்து பதறிட்டுக்கிட்டு வெளியே வராங்க. உடனே தமிழ் செல்வியை பார்த்ததும் ஐயோ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஹாஸ்பிட்டலுக்குமே கொண்டு போயிடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்த்துறாங்க. டாக்டர் இங்கே பட்டாசு வெடிச்சு இங்கே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க, என்னாச்சுன்னு கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே சேது பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்கோம். இருக்கு சார், எதுவுமே பதட்டப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டருமே உள்ளே கொண்டு போயிடுறாங்க. இங்கே எப்படி ஆச்சு, இது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கருப்புக்கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுன்னே தெரியல, அந்த பாக்ஸ் பொட்டிக்குள்ளே யாரோ மத்தாப்பு பத்தடிச்சு போட்டுருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அங்கே சேதுக்கு ரொம்பவே கோவமாகவும் இருக்குது. இந்த விஷயத்த யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த விஷயத்த மாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா சேதுவுமே பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிடுறாரு. ஏன்னா இங்கே போஸு அந்த மத்தாப்பை கொளுத்தி போட்டுட்டு போந்த இங்கே சேதுவுமே பார்த்துடுறாரு. சேதுக்கு ரொம்பவே கோவமாகவும் இருக்குது போஸு மேலே. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா தெரிய வருது. அந்த ஆபத்தான காட்டுக்குள்ளே அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வர போன தமிழ் செல்வியை அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தை திருடிட்டு வந்தது இங்கே போஸு தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுக்குமே தெரிய வந்துடுது. போஸு மேலே இங்கே ரொம்பவே கோவமான இங்கே சேதுவுமே அங்கே ஹாஸ்பிட்டலில் தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் அவனை பார்த்துக்கிறேன், கூட்டிகிட்டு போய் வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன நடக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே மோகனா, அப்பத்தா, மலர் எல்லாருமே பதட்டமாகவும் அங்கே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாமல் அங்கே பதறிக்கிட்டு இருக்காங்க. சேதுக்கு ஒரு சைடு போஸு இது மாதிரி பண்ணியிருக்கிறது நான் நினச்சி கூட பார்க்கல. போஸு ஏதோ நம்ம அப்பா மேலே பாசம் வச்சுக்கிட்டு தான் அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஆனால் அது மாதிரி இல்லை. இப்போ தமிழ் செல்வியை தலைமையிலேயே அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்திருக்கானா, அவன் தமிழ் செல்வி இப்போ வேண்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுமே அது மாதிரி பண்ணியிருக்கான். இதுக்கு மேலே அவன் இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது, அவனை என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் போஸுக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே இது கொழுப்பு தான் சொல்லலாம். ஏன்னா ராஜாங்கத்தை கொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டுட்டு இருந்தார். அவங்க அம்மா அந்த விஷவண்டு கடியால் பா பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தாங்க தமிழ் செல்வியே அடிச்சுட்டு அவங்க அம்மாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க போஸு. ஆனால் அங்கே ராஜாங்கத்தை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வரல. ஆனால் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராஜாங்கத்தை தான் அங்கே காப்பாற்றினாங்க. ஆனால் போஸ் இது மாதிரி செ செஞ்சு வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கத்துக்கு தெரிய வந்துச்சுன்னா ராஜாங்கம் இனிமேல் இந்த வீட்டில் போஸு வர முடியாத மாதிரி பண்ணி விட்டுருவார். ஆனால் போஸு செஞ்சது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கமெண்டில் சொல்லி தெரிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டிலேயே வைக்க மாட்டார். அதுக்கப்புறம் என்ன, சேதுக்கு பயங்கரமாக கோவமாகவும் இருக்குது. இங்கே தமிழ் செல்வியும் பார்த்தீங்கன்னா ரெக்கவர் ஆகிடுறாங்க. இங்கே லைட்டாக பார்த்தீங்கன்னா காலில் தான் அடியாக இருக்குது. ஏன்னா அந்த பட்டாசு கால் மேலே விழுந்து லைட்டாக வெந்துட்டுருக்கு. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே தமிழ் செல்வி ரொம்பவே பார்த்தீங்கன்னா கால் எரியுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கற்றுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்பத்தாவுமே உள்ளே போய் பார்க்குறாங்க. அப்பத்தா மோகனா எல்லாருமே உள்ளே போய் பார்க்கவும் தமிழ் செல்வி வலியில் துடிச்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அப்பத்தாக்கு ரொம்பவே பதட்டமாகவும் ரொம்பவே தமிழ் செல்வி ரொம்ப வலிக்குதா தமிழ் செல்வி, என்னதான் ஆச்சு, எதுக்காக நீ அந்த பட்டாசை எடுத்து கையில் வச்சுக்கிட்டியா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. அப்போத்தான் என்னால் முடியல அப்பத்தா, என்ன வலிக்குது அப்பத்தா, நான் அங்கே பாக்ஸுக்கிட்ட போனேன், ஆனால் அங்கே ஏற்கனவே யாரோ மத்தாப்பு குச்சியை பத்தடிச்சு அதுக்குள்ளே போட்டுட்டு இருந்தாங்க, நான் அதை பார்க்காம அங்கே போய் நின்றுட்டேன். அதுக்கப்புறம் அது பாட்டுக்கு எல்லா பட்டாசும் பார்த்திங்கன்னா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் பயந்து கீழே விழுந்தேன். ஒரு பட்டாசு மட்டும் வந்து காலில் விழுந்துருச்சு. அப்போ தான் ரொம்பவே பார்த்தீங்கன்னா வலிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தமிழ் செல்வியுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி அங்கே அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மோகனாவுமே தமிழ்ச்செல்வி எதுக்கும் கவலைப்படாத, என்ன இல்லைம்மா கொஞ்ச நேரம் தான் இது மாதிரி ஆகும், மாத்திரை டேப்லெட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஆயில்மெண்ட்டெல்லாம் அது போட்டால் சரியாயிடும், நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவுமே அங்கே சமாதானம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சேதுவுமே வந்து தமிழ் நீ எதுக்கு அந்த பட்டாசு பாக்ஸு கிட்டே போன, உனக்கு தான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும், எதுக்காக நீ பட்டாசு வெடிக்கிறது தான் கொஞ்சம் தூரம் நின்று வெடிக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சேதுக்கு பயங்கரமாக கோவத்தோட அங்கே கேட்டுட்டு இருக்காங்க. நான் ஏதோ ஜாலியாக வெடிச்சிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன், ஆனால் யாரோ அங்கே மத்தாப்பு குச்சியை கொளுத்தி போட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அங்கே போஸுக்கு ஒன்றுமே கோவம், போஸு மேலே சேதுக்கு ஒன்றுமே கோவமாகுது. உடனே இங்கே டிஸ்சார்ஜுமே பண்ணிடுறாங்க. உடனே தமிழ் செல்வியுமே வீட்டுக்குமே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே வந்து அந்த விஷயத்த ராஜாங்கத்துக்குமே தெரிய வருது. பட்டாசை பார்த்து வெடிக்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே சேது அப்பா இது அவங்க பார்த்து தான் வெடிச்சிருக்காங்க, ஆனால் இது திட்டம் போட்டு செஞ்ச செயல்பா, இந்த விஷயத்த போஸு தான் பார்த்தீங்கன்னா தமிழ் செல்விக்கு எதனா ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பட்டாசு பெட்டியில் இது நெருப்பு குச்சியை போ இது மத்தாப்பு குச்சியை போட்டு விட்டுட்டு போயிருக்கான். அவனுக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தால் முழுக்காமல் இருக்கா, அவளை போயிட்டு எதனா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்டிக்குள்ளே அவன் மத்தாப்பு குச்சியை போட்டுருப்பான். அங்கே போஸ் எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் கூப்பிடுறாங்க. இங்கே சாபுத்திரியும் தாமரையும் அங்கே நின்றுக்கிட்டு இன்னைக்கு ஏதோ ஒரு பெரிய விருந்து இருக்குன்னு நினைக்கிறேன், இன்னைக்கு போஸுக்கு ஏதோ ஒரு விருந்து இருக்குது, போஸை என்ன பண்ணி வச்சான்னு தெரியல, தமிழ் செல்வி வேற ஹாஸ்பிட்டலுக்கு வேற போயிட்டு வந்திருக்கா, பட்டாசு வெடிச்சு இது மாதிரி ஆயிடுச்சுன்னு, இதுக்கு காரணமாக போஸு தான் இருப்பான்னு நினைக்கிறேன், இப்போ போஸு என்ன ஆக போகிறானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சாபுத்திரியும் தாமரையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஈஸ்வரியும் போஸும் அங்கே வெளியே வராங்க. என்னாச்சு சேது, என்ன கத்திக்கிட்டு இருக்க போஸை கூட்டுக்கிட்டு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி கேட்குறாங்க. உடனே போஸுமே வந்து என்ன என்ன செய்து என்ன என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா இன்னுமே தெரியாத மாதிரியே வந்து வெளியே நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சேதுக்கு பயங்கரமாக கோவத்தில் இங்கே சேது இது போஸோட சட்டையை பிடிச்சிக்கிட்டு எதுக்குடா இது மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. உடனே இதை பார்த்த ராஜாங்கத்துக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. எதுக்கு எது எதனால எங்கள் சேது இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கடைசியாக அங்கே சட்டையை பிடிச்சிக்கிட்டு இங்கே ராஜாங்கத்து முன்னாடி நிற்க வச்சு, அப்பா இவன் என்ன பண்ணியிருக்கான் கேளுங்கப்பா, அங்கே அந்த ஆபத்தான காட்டுக்குள்ளே தமிழ்ச்செல்வி மாற்று மருந்தை கொண்டு வந்திருக்கும் போது தலையிலே அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தை கொண்டு வந்தது இல்லாமல் தமிழ்ச்செல்வியை இப்போ பட்டாசு போட்டு சாகடிக்கலான்னு பார்த்துருக்கான். இவனை இந்த வீட்டில் இதுக்கு மேலேயும் விட்டு வச்சுருக்கீங்களா? இவனை விட்டு வச்சிங்கன்னா அடுத்தது உங்களுக்கு கூட ஆபத்து தான். இந்த இவனை இந்த வீட்டில் வச்சுட்டு இருக்கிறதுனால இந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே ஆபத்து தான். இவனை ஏதோ உங்களை காப்பாற்றிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளில விட்டோம். ஆனால் இவன் இது மாதிரி எல்லார் மேலேயும் ஒரு பகை வச்சுக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட நினச்சி பார்க்கலப்பா. இவன் தமிழ்ச்செல்வியை ஒரே அடியாக போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பட்டாசு பாக்ஸில் நெருப்பு குச்சியை குளிச்சு போட்டு வந்திருக்கான். இப்போ உங்களையும் பார்த்தீங்கன்னா எதனா பண்ணுவான்னு சொல் பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு சேது பயங்கரமாக கோவத்தில் அங்கே திட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராஜாங்கத்துக்கு பயங்கர கோவமாக, போஸு இது வரையும் உன்னை இந்த வீட்டில் வச்சுக்கிட்டு இருந்தது ஏதோ என்ன நல்ல மனசு வச்சு காப்பாற்றிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சேன், உனக்கு கொஞ்சம் பொறுப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். ஆனால் மற்றவங்களோட உழைப்பையும் மற்றவங்களோட கஷ்டத்தையும் நீ திருண்டிட்டு வந்து நல்ல பேர் எடுத்துருக்குறேன்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. இதுக்கு யார் யார் உனக்கு கூட துணையாக நின்றுது, உங்கள் அம்மாவும் நின்றாங்களா, உங்கள் தங்கச்சி நின்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாகவும் அங்கே ராஜாங்கம் கேட்டுட்டு இருக்காங்க. அங்கே ஈஸ்வரிக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. போஸு மாட்டிக்கிட்டான், நம்ம என்ன பண்ணுறதுன்னே தெரியல, மறுபடியும் இந்த வீட்டுக்கே போஸு வர முடியாது, அந்த கல்யாணமும் நின்று போயிடும், என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அங்கே ரொம்பவே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. சித் சித்ராவுக்குமே பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. இங்கே போஸு எப்படி மாட்டினா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்பவே கோபமாக இருந்தாலுமே இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. எதனாலனா அந்த அந்த கட்சி தலைவரோட பொண்ணு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கல்யாணமும் நின்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாகவும் இருக்குது. ஏன்னா போஸை எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வீட்டில் கொண்டு வந்தாலுமே அவன் கொஞ்ச நாளைக்கு கூட இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு ராசியானவனே இல்லை. ஏன்னா இந்த விஷயம் எல்லாமே தெரிய வந்துடுது. இந்த பட்டாசை கொளுத்தி போடலன்னா இந்த விஷயமே தெரிய வந்து இருக்காது. ஏதோ ஒன்று இவன் போய் மாட்டிக்கிறதுக்காக இது மாதிரிலாம் பண்ணி வச்சுருக்கான், இவனை நான் என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க முன்னாடி நான் அவங்கள அவனை எதுவுமே கேட்கலாம், இதுக்கு நானும் துணையாக நின்றுருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்கன்னு போஸை பிடிச்சிக்கிட்டு அடிச்சுட்டு என்னடா பண்ணி வச்சிருக்க, இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணிட்டு எப்படி நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியுமே ரொம்பவே நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் போஸுமே அம்மா நான் இதெல்லாம் பண்ண வேலைம்மா, சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் எங்கள் போஸுக்கு இன்னுமே கோவம் வருது. ஏன்னா என்கிட்ட வீடியோ ஆதா ஆதாரத்தோடு இருக்குது, இப்போ நான் வாயில் சொன்னால் கூட நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு முன்னாடியே தெரியும், ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஆதாரமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போஸு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோவையே கூட எடுத்து இங்கே ராஜாங்கத்துக்குமே காமிக்கிறாங்க. ராஜாங்கம் இந்த வீடியோவை பார்த்ததுமே பயங்கரமாக கோவத்தில் இருக்காங்க. உடனே அவங்க அவங்க மேலே கோவமாக இருந்தாலுமே தமிழ் செல்வி நம்ம உசுரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆபத்தான காட்டுக்குள்ளே போயிருக்கா. அவள் எவ்வளோ பெரிய நல்ல மனசாக இருந்திருக்கா. ஆனால் நான் ஒன்றுமே தெரியாமல் இவனை போய் இந்த வீட்டில் இருக்க வச்சேன் பாரு, என் புத்தியை செ செருப்பால் அடிச்சுக்கணும், இவன் நல்லவன் சொல்லிட்டு நான் இந்த வீட்டுக்குள்ளே சேர்த்துட்டேன், இவன் திருந்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீட்டுக்குள்ளே சேர்த்துட்டேன், இவன் திருந்தலை அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிருந்தேன்னா மறுபடியும் நீ இந்த வீட்டுக்குள்ளே காலவே எடுத்து வச்சிடக்கூடாது. நீ ஏன் இந்த வீட்டை விட்டு கிளம்புறியா, இல்லை உன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளவா? தமிழ் செல்விக்கு ஏதோ ஒன்று ஆயிட்டு இருந்தா இப்போ யார் என்ன பதில் சொல்லியிருப்பாங்க? அவள் வயிற்றுல வேற குழந்தை வளர்ந்துட்டு இருக்கு, அது தெரியாமல் நீ தமிழ் செல்வியை அடிச்சதும் இல்லாமல் என்கிட்ட ஒரு நல்ல பேரையும் எடுத்துட்டு இப்போ தமிழ் செல்வியை பட்டாசு போட்டு க்ளோஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு இங்கே டைட் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கத்துக்கு பயங்கர கோபமாக வந்திருக்கு. அப்பத்தாவுக்கு டே சிரிக்கு மகனை, இங்கே தமிழ் செல்வியை நீ சாகடிக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்தியா, நான் நல்லவன் சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீ திருந்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீ இந்த வீட்டில் இருக்கிறவங்கள பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா எனக்கு ரொம்பவே கோவமாக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு நீ இது மாதிரி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அதுவுமே தமிழ் செல்வியை இந்த மாதிரி சமயத்தில் நீ அவளை கொல்ல பார்த்துருக்க, உன்னை ஜெயிலில் பிடிச்சி கொடுத்தனா பத்து வருஷம் நீ வெளியவே வர முடியாது. நீ பேசாமல் ராஜாங்கம் சொல்கிறத கேட்டுட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடு, மறுபடியும் இது இந்த வீட்டை பக்கம் நீ திரும்பி இது பாத்திர போகிற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபமாகவும் அங்கே அப்பத்தா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னடா சொல்ல சொல்ல நின்றுக்கிட்டே இருக்க, இங்கே நான் எதனா பண்ணுறதுக்குள்ளே இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே ரொம்பவே கோவமாக இருக்காங்க. ஏன்னா தமிழ் செல்வி மேலே கொஞ்சம் கூட பாசம் இல்லைனாலுமே அவளை கொ கொல்ற அளவுக்கு நீ துணிஞ்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவை இங்கே ரொம்பவே கோவமாகவும் போஸை திட்டிக்கிட்டு இருக்காரு. போஸு இது மாதிரி பண்ணதுக்கு காரணமே இந்த வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்றதுனால தான் நீ இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க. அதே மாதிரி எங்கள் அப்பா மனசில் நீ நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்த. அந்த வீட்டுக்குள்ளே வரத்துக்கு எவ்வளவோ நீ ட்ராமா போட்டிருக்க, அதுவும் பிளான் போட்டு இது மாதிரிலாம் பண்ணியிருக்க. இது மாதிரிலாம் பண்ணுறதுக்கு உனக்கு எங்கேருந்து தைரியம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் அங்கே சேதுவை வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்த சாபுத்ரி தாமரைக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் கண் குளிர பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவன் போஸு இந்த வீட்டில் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தான், அது ரொம்ப நாள் நிலைக்கலை. நானும் அவன் எப்படி தான் அந்த மாற்று மருந்தான் அந்த ஆபத்தான காட்டுக்குள்ளே போய் எடுத்துகிட்டு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இவன் இது மாதிரி பண்ணியிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாபத்திரிக்கும் தாமரைக்கும் ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருந்தாலுமே ஒரு சைடு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்னா போஸு அந்த கல்யாணமும் நின்றுச்சு, போஸுமே இந்த வீட்டை விட்டு வெளியே போக போகிறான். இப்போ ஈஸ்வரிக்கும் சித்ராளுக்கும் ரெண்டு பேருக்கும் இதுக்கு மேலே தான் அங்கே ஆட்டமே இருக்குது. போஸை இந்த வீட்டில் கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு மேலே எதை சொல்லி ஆடுவாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாபுத்திரியுமே ரொம்பவே கோபமாகவும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏண்டா போஸு இது மாதிரிலாம் நீ பண்ணிட்டு அந்த மாற்று மருந்தை உன்னை யாருடா எடுத்துகிட்டு வர சொன்னது? நீ அங்கே கொஞ்ச நேரம் நீ எடுத்துகிட்டு வராமல் இருந்ததுன்னா தமிழ் செல்வியே எடுத்துகிட்டு வந்து அந்த நல்ல பேரை எடுத்துகிட்டு இருந்தோப்பா. ஆனால் நீ ஒருத்தரை அந்த நீ நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை சாகரத்து கூட துணிஞ்சிட்டு இருக்க. இனிமே இந்த வீட்டில் உன்னை வச்சுக்கிட்டு இருந்தா ஏன் உசுருக்கே உத்தரவாதம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாபத்திரியுமே அங்கே ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. போஸுமே இதுக்கு மேலே போஸு இது சேது இதுக்கு மேலே போஸு என்ன சொன்னாலுமே கேட்குற மாதிரி இல்லை. இதுக்கு மேலே இந்த வீட்டில் போஸுக்கு ஒரு நிமிஷம் கூட இடமே இல்லை. இது இவன் இருக்க வேண்டியது இந்த கேட்டுக்கு வெளியே தான். அவன் எங்கேனாலும் போய் இருந்துட்டு போகிறான். ஆனால் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. தமிழ் செல்வியை இது மாதிரி பண்ணவன் அவன் வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடாது. இன்றைக்கி தமிழ் செல்விக்கு இந்த இந்த நிலமைனா நாளைக்கு எனக்கோ இல்லை எங்கள் அப்பாவுக்கோ நீ இது மாதிரி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு என்ன நிச்சயம்? நீ தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு மரியாதையாக வெளியே போயிடுறியா, இல்லை நான் உன்னை வேறு மாதிரி இந்த வீட்டை விட்டு தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு விட்டுற மாதிரி ஆகிடும், இதுக்கு கப்புன்னு கிளம்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுக்கு பயங்கர கோபமாக இருக்குது. ஏன்னா தமிழ் செல்விக்கு கொஞ்சம் கம்மியாக அடிபட்டிருக்கிறதுனால தான் இங்கே போஸுக்கு கம்மியாக இங்கே திட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வேறு மாதிரி எதனா நிறைய இங்கே தமிழ் செல்விக்கு அடிபட்டுருச்சுன்னா இங்கே போஸை இங்கே உயிருடைய பார்த்துருக்க முடியாது. ஏன்னா போ இங்கே சேதுக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே போஸை என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே தெரியாதுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.